நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சாச்சுங்க. பூஜைலாம் முடிச்சிட்டோம். காலை டிஃபனுக்கு இட்லி தாங்க ஊற்றி வச்சுருக்கோம். இட்லி வெந்துட்டுருக்கு. சுட சுட ஆவி பறக்க இட்லி வெந்துருச்சுங்க. இட்லி எடுத்துடலாம். இட்லி பாருங்கள், துணியில் ஒட்டவே ஒட்டாதுங்க, சூப்பராக வரும். ஆவி பறக்க மல்லிகைப்பூ இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டுக்கலாம். சூப்பரான தேங்காய் சட்னிங்க. தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட ஆம்லேட் போட்டுட்ருக்கோங்க. ஆம்லேட் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. வாங்க ஆம்லேட் சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மருதாணி அரைச்சிருக்குறோங்க. எங்கள் குழந்தைக்கு வந்து வச்சிட்ருக்கோம். எங்கள் குழந்த அழகாக வச்சிட்ருக்குதுங்க. யார் யாருக்கு மருதாணி வைக்கிறது பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.